சகுனி துரியோதனனின் சித்தப்பா ஒரு சிறந்த பகடை ஆட்டக்காரன். பாண்டவர்கள் மீது தீராத பொறாமை கொண்டிருந்த துரியோதனன் பாண்டவர்களை அழிப்பதற்காக ஒரு பகடை ஆட்டத்தை ஏற்பாடு செய்ய சகுனியுடன் திட்டமிட்டான். திருதராஷ்டிர மன்னனின் அனுமதியுடன் யுதிஷ்டிரன் தர்மபுத்திரன் பகடை ஆட்டத்திற்கு அழைக்கப்பட்டான். யுதிஷ்டிரன் தர்மத்தின் வழி நடப்பவன் என்றாலும் பகடை விளையாட்டை தவிர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஆட்டத்தின் தொடக்கத்தில் சகுனியின் சூழ்ச்சியால் யுதிஷ்டிரன் தனது செல்வம், ராஜ்யம், உடைமைகள் அனைத்தையும் இழந்தான். பின்னர் தனது தம்பியர்களான பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோரையும் பணயம் வைத்து இழந்தான். இறுதியாக தன்னையும் பணயம் வைத்து இழந்து பாண்டவர்கள் அனைவரும் துரியோதனனுக்கு அடிமைகளாகினர். எல்லாவற்றையும் இழந்த நிலையில் சகுனி யுதிஷ்டிரனை நோக்கி, இன்னும் ஒன்று இருக்கிறது, அதை நீ பணயம் வைக்கலாம், உன் மனைவி திரௌபதி இருக்கிறாள் என்று கூறினான். இதை கேட்ட யுதிஷ்டிரன் தயங்கினாலும் வேறு வழியின்றி திரௌபதியையும் பணயம் வைத்தான். சகுனியின் கபட ஆட்டத்தால் யுதிஷ்டிரன் திரௌபதியையும் இழந்தான். திரௌபதியை பணயம் வைத்து இழந்த பிறகு துரியோதனன் அவளை சபைக்கு இழுத்து வர துச்சாதனனுக்கு உத்தரவிட்டான். துச்சாதனன் திரௌபதி மாதவிடாய் காலத்தில் ஒற்றை ஆடையுடன் இருந்தபோதும் அவளை கூந்தலை பிடித்து இழுத்துக்கொண்டு பலவந்தமாக சபைக்கு வந்தான். சபையில் பீஷ்மர், துரோணர், விதுரர் போன்ற பெரியோர்களும் திருதராஷ்டிர மன்னனும் இருந்தனர். திரௌபதி தான் ஏற்கனவே பணயம் வைத்து இழந்த யுதிஷ்டிரனால் எவ்வாறு பணயம் வைக்கப்பட முடியும் என்று கேள்வி எழுப்பினாள். இவ்வளவு பெரிய கேள்விக்கு சபையிலிருந்த எவராலும் சரியான பதில் சொல்ல முடியவில்லை. சபையில் திரௌபதி அவமானப்படுத்தப்படும் போது துரியோதனன் தனது கொடூரமான எண்ணங்களை வெளிப்படுத்தினான். துரியோதனனின் தூண்டுதலின் பேரில் துச்சாதனன் திரௌபதியின் சேலையை வலுக்கட்டாயமாக அகற்ற முயன்றான். இது ஒரு பெண்ணின் மானம், கௌரவம் மற்றும் தூய்மைக்கு இழைக்கப்பட்ட உச்சகட்ட அவமானமாகும். திரௌபதி கண்ணீர் மல்க கிருஷ்ணரை வேண்டினாள். கிருஷ்ணரின் அருளால் துச்சாதனன் எவ்வளவு இழுத்தாலும் சேலை வளர்ந்து கொண்டே இருந்தது. இதனால் திரௌபதியின் மானம் காக்கப்பட்டது. துச்சாதனன் சேலையை இழுத்துக் கொண்டிருக்கும் போதே துரியோதனன் தனது தொடையை தட்டி, "வா திரௌபதி, எனது தொடையின் மேல் வந்து அமர்" என்று மிக வக்ரமாகவும் ஏளனமாகவும் கூறினான். இது திரௌபதியின் கற்புக்கும் பாண்டவர்களின் மானத்திற்கும் இழைக்கப்பட்ட மிக மோசமான அவமானமாகும். துரியோதனனின் இந்த இழிவான சொற்களை கேட்ட பீமன் அளவற்ற சினம் கொண்டான். அவன் சபையோர் முன்னிலையில் இந்த துரியோதனன் எந்த தொடையை தட்டி திரௌபதியை அவமானப்படுத்தினானோ அந்த தொடையை கதாயுதத்தால் பிளப்பேன் என்று சபதம் செய்தான். துச்சாதனன் திரௌபதியின் கூந்தலை பிடித்தபோது அவனது மார்பை பிளந்து இரத்தத்தை குடிப்பேன் என்றும் சபதம் செய்தான்.